அடே நீங்க உண்மையாவே பாசம் ஒரு நிமிஷம் சத்தம் போடாதீங்க.
Silent, silent.
அப்போ எங்க உண்மையாவே பாசம்ண்டா ஒரு நிமிஷம் எனக்கு கதைக்க விடுங்க. அடே நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த யாழ்ப்பாண தமிழன், சரிதானே? உங்களுக்கு எனக்காண்டி நீங்கள் இன்றைக்கு சாகரத்துக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்க, சரிதானே? நான் அது என் உயிர் போனாலும் மறக்க மாட்டேன். எனக்கு இப்ப அங்க பார்லிமெண்ட்ல இருந்து சொல்லியிருக்கணும், இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும், சரிதானே? அப்ப இப்ப நான் என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கணும். அங்க கதைச்சு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரம்னு சொல்லியிருக்கணும். அப்போ சரிதானே? இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலைன்னு சொன்னா என்னால இதை வின் பண்ண இயலாது, சரிதானே? சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த ஹாஸ்பிட்டல் இருந்த நான் ஒருத்தரை கூட சாவிடையில. ஆனா 25 டாக்டர்ஸும் பீடியா இருக்கட்டும் யாரும் எல்லாரும் போய் அங்க நின்றவே செத்தா என்ன பிரச்சனை கூடுமாண்டு நான் ஜோதினா எந்த கையால ஒருத்தரும் சாகக்கூடாது. 3 நாள் நான் சாப்பிடவாதான் பார்த்தேன். நான் உண்மையாவே இல்ல உங்களுக்கு அன்பு இருந்தேன்டா எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதைச்சவர். அப்போ நாங்களும் தொழில் செய்யறோம், பப்ளிக்கும் பாவம். இது உண்மையாவே பேருந்து ஒரு பிரச்சனை ஆயினாடா ஒன்றில் உங்களுக்கு ஏதாவது கூட நடக்கும் அல்லது அவைக்கு ஏதாவது கூட நடக்கும். நான் உண்மையா போலீஸ்ன்றது எங்கள ஒரு ஆக்கள் தானே, சரிதானே? சாதாரண மனுஷர் தானே, நான் யூனிஃபார்ம் போட்டு நிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்றது கேளுங்கோ. போலீஸ் சொல்றது என்னன்னு சொன்னா இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டிட்டு பார்லிமெண்ட்ல போய் கதைச்சிட்டு வாங்கோ டாக்டர்னு சொல்லி அங்கேயும் என்னோட எல்லாருமே கதைச்சு நான் பெரிய ஆக்கள், நான் பேர் சொல்லல. அங்க வாங்கோ, இப்ப பார்லிமெண்ட்ல கதைப்பட்டு கொண்டு இந்த விஷயம் அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி வருவோம். ஆனா நான் ஏமாற்றப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றையோடு சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன், சரிதானே? அது வேற. நான் போய் பார்லிமெண்ட் இப்போ அப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ். விளங்குதா உங்களுக்கு? நீங்க நிக்கிறீங்க தானேடா, நீங்க நிக்கிறீங்க தானே, என்ன கொஞ்சம் விட மாட்டீங்க வவுனியா தாங்க. அடே நான் இந்த இந்த வேலைக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்கல, என்னட்ட வந்து கேட்ட போலீஸ் பாதுகாப்பு 2 தரவு உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸ்காருக்கு என்ன 2 பேரை பாதுகாப்பு போடுங்க. ஏன்னா நான் யாழ்ப்பாணத்துல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல, நான் நிக்கிறது சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல. 30 வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்கள் ஒரு நாள் அழிஞ்சு போயில, நாங்க திருப்பி எழுவோம். எனக்காண்டி இதுல நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு 50,000 மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளை வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்கோ, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்க. சரிதானே?
போலீஸ்கிட்ட கேட்கல, போலீஸ்கிட்ட கேட்கலன்னு பத்திரமா வந்து விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் பார்லிமெண்ட் போய் என்ன அரசியல் வேற எல்லாம் கேட்கல. நான் டாக்டராவே சாவணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன 25 வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான், சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இது உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் கஞ்சா செத்தா பொடியை கொண்டு வந்து சாவகச்சேரி நடுவுல வச்சு நிக்கணும். வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது, சரிதானே? நீங்களா வேணா பாதுகாப்பு தந்து போக விடுங்க. என்னோட உண்மையாவே அப்போ ஒரு பிரச்சனை இல்ல. எனக்காண்டியடா போலீஸோட சப்போர்ட் பண்ணுங்க. அதே எங்கட உண்மையாவே என்னடா ஒரு உந்து அடே உந்துல இருந்து பாருன்னு இந்த 3 நாள்ல நான் போயிருப்பேன்டா, இப்பவே போயிருப்பேன். முடிஞ்சே செய்து வரேன்னு சொன்னாட்டா. வேணுமெண்டா போய் வீடியோ எடுத்து பார், நான் கொடுத்த பேட்டி எடுத்து பார். யாழ்ப்பாண தமிழன்டா, அதால நான் சொன்னேன். உனக்கு.